வணக்கம். ஜனநாயகத்து மீது பற்றும் பேரன்பும் கொண்ட அனைவருக்கும் வணக்கம். ராகுல் காந்தி வந்து ரீசண்டாக வந்து பார்லிமெண்ட்டில் பேசினார். பல விஷயங்கள் பேசினார். நம்ம சேனலில் வந்து டப் பண்ணி போட்டிருக்கோம், நீங்கள் பாருங்கள். பட் இதில் முக்கியமாக ஒரு எலெக்ஷன்ட்டை பற்றி பேசினா, எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி பேசினார். இந்த எலெக்ஷன் ரிசல்ட்டை பற்றி பேசினது ரொம்ப முக்கியம். ஏன்னா நம்ம காங்கிரஸ் தோழர்கள் என்னென்னா நம்ம தோற்று போயிட்டோம் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க. ஆனால் மகாராஷ்டிராவில் நவம்பரில் இந்தியா அலையன்ஸ் ஜெயிச்சுது. அஞ்சு மாதம் கழித்து நம்ம அலையன்ஸ் தோத்துடுச்சு அந்த எலெக்ஷனை. அந்த அஞ்சு மாதத்தில் என்ன ஆச்சுங்கிறத பற்றி அவர் தெளிவாக பேசியிருக்கிறார். இந்த அஞ்சு மாதத்தில் மகாராஷ்டிராவில் ஹிமாச்சல் பிரதேஷில் எவ்வளோ ஓட்டர்ஸ் இருக்காங்களோ அவ்வளோ ஓட்டை இந்த ஸ்டேட்டில் சேர்த்துருக்காங்க. போன அஞ்சு வருஷத்தில் அவங்க சேர்த்த ஓட்டோட வெறும் அஞ்சு மாதத்தில் சேர்த்த ஓட்டு ஜாஸ்தி. அப்படி எவ்வளோ ஓட்டு சேர்த்துருக்குறாங்க? எண்பது லட்சம் ஓட்டு சேர்த்துருக்குறாங்க. அஞ்சு மாதத்தில் மகாராஷ்டிராவில் எண்பது லட்சம் பேர் வந்து பதினெட்டு வயசுக்கு மேலே ஆகியிருப்பாங்களா, இல்லை வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருப்பாங்களா? இந்த வெளியூர்லேருந்து இந்த ஊருக்கு வந்திருந்தாங்கன்னா பாம்பே, பூனா அது மாதிரி ஊரில் செட்டில் ஆகிருப்பாங்களே தவிர சின்ன சின்ன கிராமத்துலலாம் போய் செட்டில் ஆகிருக்க மாட்டாங்க. ஆக மொத்தம் இதுலேருந்து என்ன தெளிவாக தெரியறதுன்னா, அவங்க ரெக்கார்டை மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. சீஃப் எலெக்ஷன் கமிஷனருக்கு தலைமையில் எலெக்ஷன் கமிஷன் கண்ணை மூடிட்டு பார்த்துருக்கு. இது யார் பண்ணாங்கங்கிறத ராகுல் காந்தி சொல்லலை, நம்மளும் சொல்லலை, மேனிப்புலேட் பண்ணியிருக்காங்க. இதை வந்து கேட்கறதுக்கு அவர் என்ன சொல்கிறாருன்னா, நீங்கள் இதில் வந்த ரிசல்ட்டை எங்களுக்கு கொடுங்க. எதில்? உங்கள் ஓட்டர் லிஸ்ட்டை எலக்ட்ரானிக் ஃபார்மில் நீங்கள் லோக்சபா எலெக்ஷன் போது இருந்ததை கொடுங்க. அதே சமயத்தில் இந்த வாட்டி இருந்த லோக்சபாக்கு அப்புறம் விதான் சபாவில் வந்த எலக்ட்ரானிக் ஓட்டர் லிஸ்ட்டையும் கொடுத்தீங்கன்னா நாங்கள் கம்பேர் பண்ணி எங்கே எண்பது லட்சம் ஓட்டு வந்திருக்குங்கிறத தெளிவாக சொல்கிறோம். நாங்கள் முடிஞ்ச மட்டும் மேனுவலாக கனெக்ட் பண்ணி பார்த்ததில் எந்த கான்ஸ்டுவன்சிலெல்லாம் பிஜேபி ஜெயிச்சிருக்கோ அங்கே வந்து அபரிவீதமாக நீங்கள் ஏற்றிருக்கீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இதில் ஒரு கேஸை பற்றி அவர் கிளியராக சொல்கிறாரு. என்ன சொல்கிறாருன்னா, சிரிடிங்கிற ஊர் உங்கள் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும், சாய்பாபா இருக்கிற ஊர், இருந்த ஊர் அது. அது வந்து ஒரு சுற்றுலா ஸ்தலம், புண்ணிய இது ஸ்பிரிச்சுவல் பாயிண்ட்டு, ஃப்ளோட்டிங் பா புனித தலம். வேறு பா ஃப்ளோட்டிங் பாப்புலேஷன் வருவாங்க அங்கே. அங்கே தனியாக இருக்கிறது, ஆண்கள் இருக்கிறதுங்கிறது கஷ்டம். பார்த்தா ரொம்ப கூட்டமாக இருக்கும். ஆனால் அந்த ஊர்லேயே இருக்கிறவங்க கம்மியாக இருப்பாங்க. அந்த ஊரில் இந்த ரெண்டு எலெக்ஷனுக்கு நடுவில் ஒரே பில்டிங்கில் எட்டாயிரம் பேர் இருக்கிற மாதிரி ஓட்டர் ஐடி கார்டு கொடுத்துருக்காங்க. நான் இது என்ன கேட்குறேன்னா, பாம்பேயில் எட்டாயிரம் பேரை நீங்கள் ஒரு பில்டிங்கில் இருக்கான்னா கூட எவனா நம்பிடுவான். ஆனால் இது மாதிரி ஒரு ஊர் ரிமோட் இடத்துல ஒரே கான்ஸ்டியூன்சியில் ஒரு பில்டிங்கில் எட்டாயிரம் பேர் எப்படி இருக்க முடியும்? தமிழ்நாட்டில் சொல்லணுன்னா சென்னையில் ஒரு பில்டிங்கில் எட்டாயிரம்னாலே நம்ப மாட்டோம். மாயாவரத்தில் ஒரு பில்டிங்கில் எட்டாயிரம் பேர் இருக்காங்கன்னு சொன்னால் நம்புவீங்களா? இல்லை கும்பகோணத்தில் ஒரு பில்டிங்கில் எட்டாயிரம் பேர் இருக்காங்கன்னா நம்புவீங்களா? இது மாதிரி பண்ணி தான் இப்போ அந்த எலெக்ஷனை ஜெயிச்சிருக்காங்க. இதுக்காக ஈகிள்னு ஒரு கமிட்டி ஃபார்ம் பண்ணியிருக்காங்க காங்கிரஸ் கட்சி. ஸோ that இது மாதிரி எந்தெந்த ஊர்லெல்லாம் ஃப்ராட் நடந்திருக்கு அப்படின்னு தேடி கண்டுபிடிச்சி ஆராய்ச்சி பண்ணி அதை எலெக்ஷன் கமிஷன்கிட்ட கொடுக்கறதுக்கு. எலெக்ஷன் கமிஷன் நம்மகிட்ட கோஆப்ரேட் பண்ண மாட்டாங்க. அதனால் இந்த எலெக்ஷனுங்க இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் ஆல்ரெடி என்ன சொல்லிட்டாருன்னா, டெல்லி எலெக்ஷனில் இதே மாதிரி ஓட்டர் எலெக்ஷன் போலில் வந்து இவங்க மேனிப்புலேட் ரிசல்ட் போல் இந்த லிஸ்ட்டை வந்து பிஜேபி மேனிப்புலேட் பண்ணியிருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அரவிந்த் கெஜ்ரிவால் அதை ப்ரூவ் பண்ணணும், அது அவரோட கடமை. அதை க தெரிஞ்சதுன்னா ரெண்டு இடத்துல இது மாதிரி நடந்திருக்குன்னா டெஃபினட்டாக எலெக்ஷன் கமிஷனை நம்மளால் நம்ப முடியாது. வர வர ரிசல்ட் இது என்ன ஆகுதுங்கிறத பார்ப்போம். நன்றி, வணக்கம். காங்கிரஸில் இருப்பது எனக்கு பெருமை. காங்கிரஸ் கொள்கையை வளர்ப்பதே என் கடமை.